சிம்பிளான சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் சோம்பு போட்டுட்டு வெங்காயம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன், இதில் வந்து சிக்கனை ஃபஸ்ட்டு நல்லா ஒரு தேவையான அளவு சிக்கன், நல்லா உங்களுக்கு தேவையான அளவு சிக்கன் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சளும் உப்பும் உங்களுக்கு தேவையான அளவு போட்டு அதை நல்லா வேக விட்டுருங்க. தண்ணி நான் எதுவுமே ஊற்றலை, சிக்கனில் ஆல்ரெடி தண்ணி விட்டுரும், அதனால் நான் தண்ணி வந்து நான் சேர்க்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மசாலா அரைக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, மிளகா வத்தல், கொத்தமல்லி பவுட்ரு, அதுக்கப்புறம் நல்ல மிளகு பொடி இவ்வளவும் போட்டு நல்லா அரைச்சிருக்கேன். இஞ்சியும் வெள்ளைப்பூண்டும் சேர்த்து இதில் நான் அரைச்சிட்டேன். வேறு எதுவுமே நான் இதில் ஆட் பண்ணல. பார்த்தீங்கன்னா எவ்வளோ சிக்கனில் தண்ணி விட்டுருக்குன்னு. அரைச்சதை இந்த விழுதை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான சிம்பிளான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Bye friends.